டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு மன்னன் நகர்வலம் சென்று கொண்டிருக்கின்றான். நகர்வலம் என்பது இரண்டு விதமாக மன்னர்களால் மேற்கொள்ளப்படும். ஒன்று, மன்னன் நகர்வலம் வருகின்றான் என்பதை அறிவித்து தன்னுடைய படை வீரர்கள் புடைசூழ மந்திரி தளபதி உட்பட எல்லோருடனும் நகர்வலம் வருவது. அவ்வாறு வலம் வரும் பொழுது தன்னுடைய நாட்டின் செழிப்பை கண்டு மகிழ்வது மன்னர்களின் குணம். இன்னும் ஒரு விதமான நகர்வலம் இருக்கிறது. அவர்கள் அந்த மாறு வேடம் போட்டுக்கொண்டு தங்களுடைய நகரத்தை சுற்றி வருவார்கள், தங்களுடைய நாட்டை சுற்றி வருவார்கள். அவ்வாறாக மன்னன் மாறு வேடம் பூண்டு நாட்டை சுற்றி வரும் பொழுது அந்த நாட்டினுடைய உண்மையான நிலைமையை மன்னர்களால் புரிந்து கொள்ள முடியும். இந்த ரெண்டு வழக்கங்களையும் மன்னர்கள் கொண்டிருப்பது வழக்கம். இவ்வாறாக இந்த மன்னன் மாறு வேடமிட்டு நகர்வலம் வருகின்ற ஒரு நாளிலே பொழுது நன்றாக சாய்ந்து விட்டது. அரண்மனையிலிருந்து மிக தூரத்தில் நிற்கின்றான். மழை கொட்ட தொடங்கிவிட்டது. வேறு வழி இல்லாமல் அருகே இருந்த ஒரு வீட்டினுள்ளே தஞ்சம் போகின்றான். நான் ஒரு வழிப்போக்கன், மழையிலே அகப்பட்டு விட்டுவிட்டேன், இன்று நான் இங்கு தங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவன் அங்கே தங்குவதற்கு இடம் கேட்கின்றான். அவர்களும் அன்போடு உபசரிக்கிறார்கள். இரவு உண்பதற்காக மிக எளிமையான உணவை கொடுக்கிறார்கள். தங்களுடைய வராந்தாவிலே அவன் நித்திரை கொள்வதற்காக ஒரு தலையணையை மாத்திரம் கொடுக்கிறார்கள். மன்னன் படுத்து நிம்மதியாக உறங்குகின்றான். உண்மையை சொல்ல போனால் அரண்மனையில் உறங்கிய நிம்மதியிலும் பார்க்க இந்த வீட்டிலே மிக நிம்மதியாக உறங்குகின்றான். அதிகாலை ஒரு 4, 4:30 மணி இருக்கும். ஏதோ சத்தம் கேட்கின்றது. மன்னன் காது கொடுத்து கேட்கின்றான். நெசவு நூற்கின்ற சத்தம். இந்த கைத்தறியினால் ஆடைகளை அல்லது துணிகளை தயாரிப்பதைத்தான் நெசவு என்று சொல்லுவோம், நெசவு தொழில் என்று சொல்லுவோம். அந்த நெசவு நூற்கின்ற சத்தம். மன்னன் மெதுவாக எழுந்து அமர்ந்திருந்து அந்த திண்ணைக்கு அருகே இருந்த ஜன்னலினூடாக உள்ளே பார்க்கின்றான். அப்பொழுதுதான் அவன் அவதானிக்கின்றான், அது ஒரு நெசவு நெய்யும் தொழிலாளியின் வீடு. அவன் அதிகாலை ஒரு 4:30 5 மணிக்கு எழும்பி ஏதோ துணியை நெய்து கொண்டு இருக்கின்றான். நெய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த மன்னன் எழும்பியதை அவன் கண்டுவிட்டான். மன்னன் என்று தெரியாது அவனுக்கு. ஐயா உள்ளே வாருங்கள், வந்து நான் நெசவு நூற்பதை பாருங்கள் என்று சொல்லி அவன் அழைத்ததும் மன்னன் மகிழ்ச்சியாக உள்ளே செல்கின்றான். சென்று பார்த்தால் ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த நெசவு நூற்கும் தொழிலாளியின் கால்களிலே ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த கயிற்றை அவன் பார்க்கின்றான். அந்த கயிற்றின் மறுமுனை ஒரு ஏணையிலே உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு குழந்தையின் ஏணையிலே கட்டப்பட்டிருக்கின்றது. உடனே மன்னன் கேட்கின்றான், ஏன் இந்த கயிற்றை உன்னுடைய காலிலும் அந்த ஏணையிலும் கட்டியிருக்கின்றாய் என்று சொல்லி. உடனே இந்த நெசவு நூற்பவன் சொல்கின்றான், என்னுடைய மனைவி அடுக்களையிலே வேலையாக இருக்கின்றாள். ஒருவேளை என்னுடைய குழந்தை எழுந்து அழுதால் நான் என்னுடைய கால்களை சற்று அசைத்தால் போதும், அந்த ஏணை ஆடும், குழந்தை அழமாட்டாது என்று சொல்லி.
இப்பொழுது அவனுக்கு அருகே ஒரு நீண்ட குச்சி ஒன்று இருக்கிறது. அதை மன்னன் பார்க்கின்றான். பார்த்தால் அந்த குச்சியின் முனையிலே ஒரு சிவப்பு கலர் துணி கட்டப்பட்டிருக்கின்றது. மன்னனுடனே கேட்கின்றான், எதற்காக இந்த குச்சியை வைத்திருக்கின்றாய், அதன் முனையிலே ஒரு சிவப்பு துணி கட்டப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. உடனே அந்த நெசவு தொழிலாளி சொல்கின்றான், வெளியிலே என்னுடைய மனைவி நெல்லை காய போட்டிருக்கிறாள். அவளுக்கு கொஞ்ச நேரம் சென்றால் வேறு வேலைகள் இருக்கும் என்பதால் அதிகாலையிலேயே அந்த நெல்லை வெளியிலே போட்டுவிட்டால் வெயில் வந்ததும் அந்த நெல் காய தொடங்கிவிடும். ஆனால் இந்த நெல்லை வெளியே போட்டதும் குருவிகள் வந்து அந்த நெல்லை உண்ண தொடங்கும். நான் இந்த குச்சியை அசைத்தேனாக இருந்தால் அந்த சிவப்பு கொடி அசையும் பொழுது அந்த குருவிகள் பயத்திலே பறந்துவிடும். மன்னனுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நெசவு நூற்றுக்கொண்டே இவன் இரண்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றான். இப்பொழுது ஒரு 5:30 இருக்கும். அந்த நெசவு நூற்கும் தொழிலாளியின் பின்பக்க ஜன்னலின் வழியாக 4-5 சிறுவர்கள் எட்டி பார்க்கிறார்கள். பார்த்ததும் இவன் இந்த நெசவு தொழிலை செய்து கொண்டே அந்த சிறுவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கின்றான். மன்னனுக்கு இப்பொழுது புரிந்து விட்டது, இவன் தன்னுடைய நெசவு நூற்கும் வேளையிலேயே அந்த சிறுவர்களுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறான் என்பது புரிந்து விட்டது. அதை பற்றி எதுவும் கேட்கவில்லை. கொஞ்சம் கழித்து ஒரு சந்தேகத்தை கேட்கின்றான். நீ ஏன் அந்த சிறுவர்களை வீட்டுக்குள்ளே அழைத்து இங்கே அமர வைத்து பாடத்தை சொல்லிக் கொடுக்கவில்லை? உடனே நெசவு நூற்கும் அந்த தொழிலாளி சொல்கின்றான், அந்த ஜன்னலின் வெளியே குழைக்க வேண்டிய களிமண்ணும் நீரும் அங்கே ஒன்றாக சேர்க்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளன. இந்த சிறுவர்கள் என்னிடம் பாடம் கேட்கின்ற அதே வேளையிலே தங்களுடைய கால்களால் அந்த களிமண்ணை குழைத்து கொண்டிருப்பார்கள். பாடம் முடிந்ததும் அவர்கள் கால்களை கழுவி விட்டு விடைபெற்று சென்றதும் அந்த களிமண் நன்கு குழைக்கப்பட்டிருக்கும். நான் அவற்றை பயன்படுத்தி அடுப்பு, பானை போன்ற விடயங்களை செய்வேன் என்று சொல்லுவான். சொன்னதும் இந்த மன்னனுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது. அந்த நெசவு தொழிலாளியை பாராட்டிவிட்டு அரண்மனைக்கு செல்கின்றான். சென்றதும் அங்கே ஒரு உத்தரவை பிறப்பிக்கின்றார். இனி இந்த நாட்டிலே வாழ்கின்ற அனைத்து மக்களும், முக்கியமாக இந்த அரண்மனையிலே சேவையாற்றுகின்ற அனைவரும் தனியாக ஒரு வேலையை மாத்திரம் செய்யக்கூடாது. உங்களால் முடிந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்ய வேண்டும். சமையற்காரர்கள் சமையல் வேலை முடிந்ததும் மற்ற நேரத்தில் விவசாயம் செய்ய வேண்டும், தோட்டம் செய்ய வேண்டும். காவலாளிகள் உங்களது காவல் பணி முடிந்ததும் வேறு ஏதாவது ஒரு வேலையை செய்ய வேண்டும். இவ்வாறு இந்த அரண்மனையிலே உள்ள ஒவ்வொருவரும் முதலில் வேலை செய்ய தொடங்க வேண்டும். அதன் பின்னர் நாட்டின் மக்களும் அவ்வாறு ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலைகளை செய்ய வேண்டும். அப்போதுதான் இந்த நாடு செழிக்கும் என்கின்ற கட்டளையை இந்த மன்னன் அங்கே பணியாற்றுபவர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் விடுக்கின்றான். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஒரு நெசவு தொழிலாளி தான் நெசவு நூற்கின்ற நேரத்திலே பல்வேறு வேலைகளை செய்கின்ற அந்த ஆற்றலை கொண்டிருந்ததால் அதை அவதானித்த மன்னன் தன்னுடைய நாட்டுக்கே அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தும் அளவுக்கு அந்த நெசவு தொழிலாளி இந்த மன்னனின் மனதிலே மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார். அதே போன்றுதான் நாங்களும் எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே ஒரு தொழில்தான் என்று இல்லாமல் எங்களால் முடிந்த பல வேலைகளை செய்ய வேண்டும் என்கின்ற தத்துவத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.